இனிய வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாங்கள் அஹ், ஈலிங் அம்மன் கோயில் தேர் முடிச்சிட்டு அஹ், பாக்குக்கு வந்திருக்கிறோம். பாக்கில் தான் வந்து எங்களுக்கான சாப்பாடுகள் எல்லாம் அஹ், தருவினோம். இதில் நிற்கிற ஆட்கள் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு தான் காத்து கொண்டிருக்கணும். அஹ், அது மட்டும் இல்லாமல் நிறைய கடைகள் வந்து இங்கே போட்டிருப்பினோம். எங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். பொருட்கள் நாங்கள் வாங்குகிறோமோ இல்லையோ, வேடிக்கை பார்க்குறதுக்கு, அன்றைய பொழுதை நல்லா பூக்காட்டுறதுக்கு நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். ஏனெண்டா அஹ், நிறைய வித்தியாசமான பொருட்கள், நிறைய வித்தியாசமான கடைகள் எல்லாம் வந்திருக்கும். சின்னாக்களுக்கு விருப்பமான கடையெல்லாம் கூட இருக்கும். இந்த டோய்ஸ்கள், பலூனுகள், அந்த ஹீலியம் பலூன்ஸ்கள் அப்படி சொல்கிற மாதிரி. அஹ், இன்னொரு விஷயம் வந்து இங்கே கச்சான், மாங்காய், அன்னாசி பழம் எல்லாம் வந்து வெட்டி உப்பெல்லாம் போட்டு விற்பினோம். அது வந்து சாப்பிட்றதுக்கு நாங்கள் வந்து அதுக்கு தான் போகிறோம். நாங்கள் இவியல் வந்து எங்களோட பிள்ளைகளும் வந்து அப்படித்தான் அந்த மாங்காய் வாங்கி இதில் சாப்பிட்றோன்னா அவைக்கு அஹ், சரியான விருப்பம். அப்போ அதுக்கு வந்து போயிடுவோம் நம்ம அந்த கடையில் தேடி. அஹ் இந்த மாங்காய் வந்து ஒன்னோட விலை வந்து தொண்ணூற்றி அஞ்சு பென்ஸ் தான் வரும் வெளியில் கடையில் வாங்கிக்குள்ள. ஆனால் இதே இங்கே வந்து வாங்கிக்குள்ள ஒரு நாலு துண்டை வெட்டி உப்பு மிளகாத்தூள் போட்டு ஒரு கப்பில் தருவினோம். ஒரு ஒன் பவுண்ட் ஃபிஃப்டி பென்ஸுக்கு விற்பினோம். விலையாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல இருந்து சாப்பிடக்கும் அதோட டேஸ்ட் வந்து ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நாங்கள் வீட்டை வேண்டி அஹ், செய்தாலும் அந்த என்னவோ தெரியலை, அண்டை அன் சூழலுக்கு நாங்கள் களைச்சி விழுந்து சாப்பிட்றோமோ இல்லது அந்த வெயிலுக்கோ என்னவோ தெரியலை, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் கண்டிப்பாக அதை வாங்கி சாப்பிட்ருவோம். அதே போல் அன்னாசி பழமும் அஹ், வெட்டி உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு விற்பினோம். இன்றைக்கு நாங்கள் அன்னாசி வண்டியில் மாங்காடை நிப்பாட்டினோம் பாருங்க. நாலு துண்டு தான் ஒன் ஃபிஃப் ஒன் ஃபிஃப்டி. அதை விட இங்கே வந்து நிறைய பொருட்கள் வந்து நாங்கள் வாங்கலாம். அஹ் சில இடத்துல வந்து சில நேரங்களில் நல்லா வச்சு செஞ்சிருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பேரம் பேசி பார்த்து எங்களுக்கு பிடிச்சி விலைகள் எல்லாம் சரியாக இருந்தால் மட்டும்தான் அதில் வாங்கலாம். ஏனெண்டா சில நேரங்களில் ஆப் படித்து விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி செய்திருவாங்க. ஆஹ் கச்சான் கடைகள் அஹ் பாருங்க, இந்த கச்சான் கடையில் வந்து ரெண்டு சேரை வந்து அஞ்சு பவுன்ஸுக்கு வாங்கினோம். ஆஹ் வச்சு செய்தாங்களா அந்த மாதிரி. ஆஹ் ஒரு அநியாய விலை தான். ஆனால் உழைப்புன்னு சொல்லி பார்க்கக்குள்ள அவைகளுக்கு ஓகே இருந்திருக்கும். ஆனால் அஞ்சு பவுன்ஸ் ரெண்டு சரைன்றது சரியான விலையாக இருந்துச்சுது. அதே போல் இங்கே வந்து நிறைய புடவை கடைகள், உடுப்பு கடைகள், சாரி கடைகள் எல்லாமே வந்து இருந்துச்சுது. ஆஹ் நிறைய பேர் அதுக்குள்ளேயும் வந்து நின்றதை வந்து காண முடிந்தது.
எப்ப பார்த்தாலும் சாரி கடைக்கா நிக்கிறீங்க உங்களோட. கிட்ட ஒரே சாரி. ஆனா அஞ்சு பாருங்க, இது நல்லா இருக்கும். ஓகேயா?
ஐஸ்கிரீமோட அஞ்சு ஐஸ்கிரீமோட ஒரு ஆள். இப்படி அழகான மகிழ்வான தருணங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். இங்கே சின்னாக்களை வந்து நான் நிறைய கவனித்து பார்த்தேன். இளம் யுவதிகள், இளைஞர்கள் எல்லாரும் வந்து அந்த கலாச்சார உடுப்போட வடிவாக சீலை கட்டி ஆண்கள் எல்லாம் வேட்டி ஷர்ட்டு போட்டிருந்து வந்திருந்து வந்து உண்மையாக பார்க்குறதுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு நினைவாக இருந்துச்சுது. இங்கே வந்து இந்த மரக்கன்றுகள் விற்பனை கடையும் இருந்தது. அதில் கத்திரிக்காய் எல்லாம் பூத்திருந்ததோட பூத்திருந்தது. அந்த கத்திரி செடியெல்லாம் வாங்கிறதுக்கு ரெடியாக கொண்டு போனோன்னா அடுத்த நாளே காய் காய்க்கிற மாதிரிக்கு. அதை விட கருவேப்பிலை, வேம்பு நிறைய கன்றுகள் எல்லாம் வச்சுருந்தவை. கரோக்கி இசை வந்து ஒரு பக்கம் போய்கொண்டிருந்தது. நிறைய பாடல்கள் வந்து பாடிக்கொண்டிருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ஹலோ. அன்பார்ந்த நல் உள்ளங்களே, நான் இந்த சித்திரம் டிவியில் தொடர்ந்து மூன்று வருடமாக பாடிக்கொண்டிருக்கின்றேன். முதல் ஆண்டில் பூத்தகுடி பூக்கள் என்ற பாடலை பாடினேன். பின்பு பிட்டுக்கு மண் சுமந்த பாடலை பாடி இன்று கல்லறை மேனியர் கண் திறந்தார்களே என்ற அந்த பாடலை உங்களுக்கு தர இருக்கேன். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். சித்திரம் டிவி தொலைக்காட்சியாளர்.
இதை விட இங்கே மண் சட்டி பானை, பனி ஒளியில் செய்த பொருட்களை விற்ற கடைன்னு நிறைய விதம் விதமான கடையெல்லாம் இருந்துச்சுது. தான தர்மத்துக்காக வந்து மோர் கொடுத்தது, சர்பத், சர்க்கரை தண்ணி என்று சொல்லி கொடுத்ததுன்னு சொல்லி நிறைய கடைகள் எல்லாம் இதுக்குள்ள இருந்தது. இதெல்லாம் நாங்கள் வந்து ஃப்ரீயாக எடுத்து குடிக்கலாம். அதுபோல் யோகாசனம், ஆன்மீகம் பற்றிய சிந்தனைகளை மக்களுக்கு கொடுக்குற மாதிரியான நிறைய ஸ்டாலும் வந்து இதில் போட்டிருந்த சமூக சேவையும் வந்து செய்திருந்தவை. இப்படி எல்லாமே சேர்த்து ஒரு கலவையாக ஒரு நல்ல ஒரு மகிழ்வான நாளாகத்தான் அம்மன் கோயில் தேர் வந்து எங்களுக்கு நிறைவு பெற்றது. அந்த ஒரு அழகான தருணத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டது மகிழ்ச்சி.